பதிலும் வரவில்லை. அதோட அவர் பேசிக்கிட்ட பொழுது சொன்னார், நகர பேருந்தை பார்த்தால் மக்கள் ஸ்டாலின் பேருந்து என்று சொல்கிறார்கள். உண்மையில் அது ஒத்துக்கொள்ள வேண்டியதுதான். ஓட்ட ஓடுசல் பேருந்தெல்லாம் ஸ்டாலின் பேருந்து தான். ஓட்ட ஓடசல் பேருந்தெல்லாம் ஸ்டாலின் பேருந்து தான். அதுக்கு பொருத்தமான பேர் அவரே வச்சுக்கிட்டார். அங்கங்கே வழியில் நிற்கிது. சென்னையில் ஒரு பெண்மணி சீட்டில் அமர்ந்துட்டு போகும்போது அடியில் இருக்கிற ஃபுட்போர்ட் கழண்டுக்கிட்டுது, அப்படியே நடந்து ஓடுறாங்க. அப்பேற்பட்ட பேருந்து ஸ்டாலின் பேருந்து தான். அருமையான பெயர் வச்சுக்கிட்டார். அதோட இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு கண்டமான பேருந்தை வைத்துத்தான் இயக்கி கொண்டிருக்கின்றார்கள். மழை வருகின்ற பொழுது பேருந்திலே பயணம் செய்கின்றவர்கள் குடைபிடித்துத்தான் பயணம் செய்ய வேண்டும். பேருந்துக்கு முழுமையான டயர் இல்லை, பேட்டரி இல்லை, மிக மோசமான நிலையிலே பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றது. பேருந்தில் ஏறி அந்த குறிப்பிட்ட இடத்திற்கு சென்றால்தான் உண்மை, இல்லைன்னா பாதியிலே நின்று நடந்து தான் போகணும். அப்படிப்பட்ட நிலைமை தான் இன்றைக்கு தமிழகத்தில் போக்குவரத்து துறை இருக்கிறது. போக்குவரத்து துறையில் இருக்கின்ற பணியாளர்களுக்கு இதுவரை பலன் பணப்பலன் வழங்கப்படவில்லை. அதையும் நான் தெரிவித்தேன். ஒரு லட்சம் தொழிலாளர்களுக்கு மேலாக அதில் பாதிக்கப்படுகிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் போக்குவரத்து தொழிலாளர் அனைவருக்கும் பாக்கி நிலுவையில் நிலுவையில் உள்ள பண பலன் அளி வழங்கப்படும் என்ற அறிவிப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்தல் அறிவித்தாங்க. அதோட பகுதி நேர ஆசிரியர்களுக்கு நிரந்தரம் செய்யப்படும் என்று அறிவித்தாங்க. இப்படி பல அறிவிப்புகள் எதுவுமே நிறைவேற்றலை, அதுக்கெல்லாம் பதிலும் இல்லை. எல்லாவற்றுக்கும் மேல அடிக்கடி சொல்றது, ஆயிரம் ரூபா கொடுத்துட்டேன் உரிமை தொகை, ஆயிரம் ரூபா கொடுத்துட்டேன் உரிமை தொகை, மகளிரெல்லாம் கட்டணமில்லாமல் பேருந்து பயணம் செய்கிறாங்கன்னு. அறிவிப்பில் என்ன, அனைத்து நகர பேருந்துகளிலும் பெண்கள் கட்டணமில்லாமல் பயணம் செய்யலாம் என்று தேர்தல் அறிவிப்பு. வெற்றி பெற வரைக்கும் அந்த அறிவிப்பு இருந்தது. வெற்றி பெற்ற பிறகு அப்படியே அந்தர் பல்ட்டி அடித்து பஸ்ஸுக்கு முன்னாண்டியும் பின்னாண்டியும் லிப்ஸ்டிக் அடித்து பிங்க் கலர் அடித்து அந்த பேருந்தில் மகளிர் ஏறினா தான் கட்டணம் இல்லாமல் பயணம் செய்யலாம். இதுதான் திமுக அரசுடைய சாதனை. அதுவும் ஆயிரம் ரூபா கொடுத்தோம் ஆயிரம் ரூபா கொடுத்தோன்னு எப்பொழுது பார்த்தாலும் சொல்லுகிறார். வருமா வருமானத்தை அரசு வருவாயை அதிகரித்து ஆயிரம் ரூபா கொடுத்தா பரவாயில்ல, கடனை வாங்கி கொடுக்கிறார். வெளியில பல்வேறு வகையில் கடனை வாங்கி இந்த ஆயிரம் ரூபா உரிமை தொகை கொடுக்கிறார். இப்படியே கடன் வாங்கிட்டு இருந்தா இந்த கடனை எப்பொழுது திருப்பி செலுத்த முடியும்? அதுக்கும் பதில் கிடையாது. கடன் வாங்கிறதுக்கு சக்தி இருக்குதான்.
எவ்வளோ அழகான பதில். யார் வேணாலும், இங்கே இருக்கிற நிருபர்கள் கூட முதலமைச்சரானா கடன் வாங்கி பணம் கொடுத்துட்டு போகலாம். இங்கே இருக்கிற மக்கள் யார் முதலமைச்சரானாலும் கடன் வாங்கி வெளியில் மக்களுக்கு பணம் கொடுப்பது ஒரு பெரிய விஷயம் இல்லை. அரசு வருவாயை பெருக்கி அதில் வருகின்ற வருமானத்தை வைத்து மக்களுக்கு உதவி செய்தால் ஒரு பாராட்டலாம். அதை விட்டுட்டு மாதம் மாதம் கடனை வாங்கி மேலும் மேலும் மக்களுக்கு சுமை சுமத்தி இன்றைக்கு அவர்கள் உதவி செய்வதாக நாடமாடுகின்ற அரசு ஸ்டாலின் மாடல் அரசு. அதுதான் நேற்று புள்ளிவிவரமாக சொன்னேன். இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு இது முக்கியமான சப்ஜெக்ட். நான் நேற்றைய தினமே நான் பேசுகிறேன் உங்கள்கிட்ட. நீங்கள் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்த பிறகு அஇஅதிமுக ஆட்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அஇஅதிமுக ஆட்சி இருந்தபோது இருக்கின்ற வருவாயை காட்டிலும் பெட்ரோல், மதுபான வகையில், ஜிஎஸ்டி வகையில், ஸ்டாம்ஸில், கலால் வரியில், வாகன வரியில் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு கோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் வந்திருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அஇஅதிமுக ஆட்சியில் இருந்த வருவாயை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூற்றி நாலு கோடி வருமானம் வந்திருக்குது. அப்படி வருமானம் வருகின்ற பொழுது எதுக்கு நீங்கள் கடன் வாங்கி இந்த மகளிருக்கு உதவித்தொகை கொடுக்குறீங்க? இந்த பணமெல்லாம் எங்கே போச்சு? அது மட்டும் இல்லை, மைய அரசினுடைய பகிர்வு வேறு இருக்குது. அதில் கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரத்தி எட்நூற்றி முப்பது ரூபா வருது. எல்லாம் சேர்த்தி தான் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கோடி. அதோட கடன் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து இந்த நாலு ஆண்டுகளை மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி நா தொண்ணூற்றி நாலு கோடி கடன் வாங்கிட்டாங்க. ஒரு பக்கம் கடனை வாங்கிட்டாங்க, ஒரு பக்கம் அரசுக்கு வருவாயும் கூடுதலாக வருது. அப்படி வாங்கும்போது வருவாய் கூடுதலாக ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலு, கடன் மூணு லட்சத்தி ஐம்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு, ரெண்டையும் கூட்டுனா நாலு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி இரநூத்தி எண்பத்தெட்டு கோடி ரூபாய். இவ்வளோ வந்து என்ன பெரிய திட்டத்தை கொண்டு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு நிறைவேற்றிக்கிறீங்க? எதுவுமே இல்லையே, எந்த ஒரு பெரிய திட்டமும் இல்லையே. இது எப்படி இந்த கடனை திருப்பி செலுத்த போறீங்க? மூலதன செலவும் மிக குறைவு, வெறும் பதினேழாயிரம் தான். அண்ணன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சுக்கும் வெறும் பதினேழாயிரம் கோடி தான் கூடுதலாக மூலதன செலவு செய்கிறாங்க. அப்போ வருமானம் குறைவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வருமான அதிகரிப்பு, கடனை அதிகமாக வாங்கியிருக்கிறீங்க, மூலதன செலவு குறைவு. அப்படி இருக்கும்போது எப்படி வாங்கி கடனை திருப்பி செலுத்த முடியும்? அத்தனையும் வருவாய் செலவு.
வருவாய் செலவுன்னு அதிகமாகி போச்சு, இனி அது திரும்பி வராது. ஆனால் மூலதன செலவாக இருந்தால் அதிலிருந்து வருகின்ற வருவாய் கடனை கட்டலாம். எதை சொன்னால் இதுக்கும் பதில் இல்லை. இப்படிப்பட்ட ஆட்சி தான் அலங்கோல ஆட்சி.